புஜ்ஜையா, இன்றும் எனக்கு பிடித்த நாள். நீ இந்த உலகத்துக்கு வந்த நாள். உன்னை முதன்முறையாக என் மார்பில் வைத்த அந்த நொடி இன்னும் என் ஆன்மாவில் ஒலிக்குது. அந்த அன்பு, அந்த வாசனை ஒருபோதும் மறக்க முடியல. இப்ப நான் உன்னோடு இல்ல, ஆனா எப்பவுமே உன் கூட தான் இருக்கேன். நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையிலும் அந்த ஒளியில்தான் நான் இருக்கேன். நீ சிரிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் அந்த சிரிப்போட ஒளியில்தான் நான் இருக்கேன். இந்த நாள்ல உன் கையில என் கை இருக்கணும், உன்னை கேக் வெட்ட சொல்லணும். ஆனா என் குரல் மட்டும்தான் இப்போ வானத்திலிருந்து உனக்காக ஒலிக்குது. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் புஜ்ஜையா. அம்மா உன்னை விட்டுட்டு வந்துட்டேன்னு வருத்தப்படாத. அம்மா உங்க எல்லாரையும் பார்த்துட்டே தான் இருக்கேன், பார்த்து ரசிச்சுட்டே தான் இருக்கேன். அம்மா உன் கூட இல்லைன்னு எப்பவுமே நீ நினைச்சிடக்கூடாது சேரன். நீ என் பையன், தைரியமா இருக்கணும். உனக்கு இனிமே எல்லாமே நல்லது தான் நடக்கும். நீ சந்தோஷமா இருக்கிறது தான் என்னோட சந்தோஷமும். மஞ்சு, நான் இல்லாம நீ ரொம்ப கஷ்டப்படுற. உன்னை தனியா தவிக்க விட்டுட்டு வந்துட்டேன். என்னை மன்னிச்சிடு. நீ அழுவுற ஓரொரு கணத்திலும் நான் உன் பக்கத்துல தான் இருப்பேன், உனக்கு தெரியாம. மஞ்சு, உன் கை பிடிக்க முடியாம இருக்கலாம், ஆனா என் நினைவு, என் குரல், என் மனம் எல்லாமே உன்னோடு தான் இருக்கு. சேரன், மஞ்சுவை நல்லா பார்த்துக்கோ. அப்பா கூடவும் அக்கா கூடவும் சண்டை போடாத. நான் உங்க கூடவே தான் இருக்கேன். மேலிருந்து உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அம்மாவின் ஆசிகள் என்றும் உங்களை சுற்றியே இருக்கும்.